எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 34வது வசனம், 32ல இருந்து வாசிங்க. எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 32ல இருந்து.
தன் புருஷனுக்கு
இருங்க ஒரு நிமிஷம். இது யாரை குறித்து பேசுறார் முதலாவது நீங்க தெரிந்து கொள்ளணும். யாரோ கிடையாது. முதல் வசனத்துக்கு போனீங்கன்னா அதுல என்ன சொல்லுது பாருங்க.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ எருசலேமின் அருவருப்புகளை அதற்கு அறிவித்து சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
நல்லா கவனிங்க. எருசலேமின் அருவருப்புகள்னு சொல்றார். எருசலேம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது இஸ்ரவேல் ஜனங்கள், அதுலயும் பாத்தீங்கன்னா பிரிந்த பிறகு யூதா, யூதாவினுடைய தலைநகரமாய் காணப்படுகிற பரிசுத்த பூமி என்று சொல்லி சொல்லப்படுகிற அவர்களுடைய அந்த இடத்தை தான் பாத்தீங்கன்னா எருசலேம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அந்த எருசலேமை குறித்து அவருடைய அருவருப்புகளை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா வெளியில இருக்கிற ஜனங்கள், தேவனை அறியாதவர்கள் பாத்தீங்கன்னா வேசித்தனம் பண்றாங்க, விபச்சாரம் பண்றாங்க ஆவிக்குரியபடி அப்படின்னு சொல்லி சொன்ன நான். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி வேதத்தை கையில வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் எப்படி வேசித்தனம் பண்றாங்க, விபச்சாரம் பண்றாங்கன்னா ஆண்டவர் என்ன பண்றாரு? எருசலேமை ஒப்பிட்டு காண்பித்து இங்க பேசுகிறார். தொடர்ந்து வாசிங்க, 32வது வசனத்துக்கு போங்க.
தன் புருஷனுக்கு பதிலாக அந்நியரை சேர்த்துக் கொள்ளுகிற விபசார ஸ்திரியை போல இருக்கிறாய். எல்லா வேசிகளுக்கும் பணயம் கொடுக்கிறார்கள்.
பாருங்க, புருஷனுக்கு பதிலாக அந்நிய புருஷனை தேடுனா அதுக்கு பேரு விபச்சாரம். அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறாரு பாருங்க, வாசிங்க.
நீயோ உன் நேசர்கள் சுற்றுப்புறங்களிலிருந்து உன்னிடத்தில் வேசித்தனம் செய்ய வரும்படி அவர்களுக்கெல்லாம் நீயே பணயம் கொடுத்து அவர்களுக்கு வெகுமதிகளை தருகிறாய். இவ்விதமாய் உன் வேசித்தனங்களுக்கும் வேறே ஸ்திரீகளின் வேசித்தனங்களுக்கும் வித்தியாசம் உண்டு. வேசித்தனம் பண்ண அவர்கள் உன்னை பின் செல்ல மாட்டார்கள். பணயம் உனக்கு கொடுக்கப்படாமல் நீயே பணயம் கொடுக்கிறபடியால் நீ செய்வது விபரீதம்.
பாருங்க எப்படி பேசுறாரு பாருங்களேன், எப்படி ஆண்டவர் பேசுறாரு நல்லா புரிந்து கொள்ளுங்க. இப்ப வேசினா அவளை வேசியாய் சமுதாயம் மாற்றி இருக்கும், ஏதோ ஒரு காரணத்தினால வேசியாய் மாற்றி இருக்கும். ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுடைய தேவன், நான் உங்களை மீட்டு ரட்சித்து வந்தவர், உங்களுடைய ஆத்மாவுடைய நாயகர் நான் தான். நீயோ என்ன பண்ற அப்படின்னு சொன்னா தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிற மாதிரி சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது சொல்லுவாங்கல்ல. இப்ப யாரோ ஒருத்தன் விரோதமாய் காணப்படுறவன் எழும்பி உனக்கு விரோதமாய் ஏவல்களை செய்கிறதோ சூனியம் வைக்கிறதோ ஒரு காரியம். ஒரு மனுஷன் தனக்கே சொந்தமா சூனியம் வச்சுட்டானா எப்படி இருக்கும்? அதை போல இவர்களிடத்துல தேவனுடைய வார்த்தை உண்டு, தேவன் இவர்களுடையவர். ஆனால் அவரை தள்ளிட்டு இவர்கள் என்ன பண்றாங்களா, இவருடைய ஆத்துமா வேற ஒருவரை தேடுகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். இப்ப வேசித்தனம் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க? வேசிட்ட பைசா கொடுத்து போவாங்க, பணயம் கொடுத்து போவாங்க. ஆனால் இந்த ஆத்துமா என்ன பண்ணுதான், இதுவே பணத்தை கொடுத்து என்ன பண்ணு, வேற நாயகர்களை தேடுதான். நல்லா கவனிங்க, ஆண்டவர் அவர்கள் மத்தியிலே வந்து தன்னை அவர் வெளிப்படுத்தி நான் தான் உங்க நாயகர் என்று சொல்லுகிற பொழுதும், வேதம் கையில இருக்கும் பொழுதும், சத்திய வார்த்தைகள் இருக்கும் பொழுதும் ஏற்றுக்கொள்ளாதபடி செய்கிறதான காரியம் என்ன? சொந்த காசுல சூனியம் வைக்கிறதை போல. இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், நீ பண்றது விபரீதம், பண்றதே பாவம், அதுல நீ பண்றது விபரீதமான வித்தியாசமாய் நீ பாவம் பண்ற என்று சொல்லி தன்னுடைய ஜனங்களை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார். அப்ப இந்த வார்த்தைகளுடைய கருத்தெல்லாம் நீங்க அறிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னாதான் ஏன் ஆண்டவர் உவமையாய் பேசுகிறார் என்றதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ள முடியும். சரி, இந்த உறவு சீர் செய்யப்படும் பொழுது ஆண்டவர் எதிர்பார்க்கிறதான ஒரு காரியம் உண்டு. அது என்ன அப்படின்னு சொன்னா 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக Christ என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்காக தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். பவுல் இப்படியாய் சொல்றாரு, ஆண்டவர் நம்முடைய ஆத்துமாவை நியமித்து கொண்டார். சுவிசேஷத்தின்படி காரியங்களை சத்தியங்களை நாம் அறிந்து கொண்டோம். பவுல் இப்ப பேசுறாரு, நான் உங்களை கற்புள்ள கன்னியாக Christ என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடி. பாருங்க, ஆண்டவர் அந்த பழைய ஏற்பாட்டுல பேசின அதே வார்த்தையை இங்க பேசுகிறார். நான் உங்களை என்ன பண்ண, நித்திய விவாகத்துக்கென்று நியமித்து கொண்ட, நீ கர்த்தரை அறிந்து கொள்ளுவாய். ஹல்லேலூயா. கர்த்தரை அறிந்து கொள்வாய்னா யாரை அறிந்து கொள்ளுவ? Christ வை அறிந்து கொள்ளுவ. யார் என்று சொல்லி அறிந்து கொள்ளுவா? அப்ப நியமிக்கப்பட்டதான மணவாட்டி, அதுதான் பாத்தீங்கன்னா மணவாட்டி என்று சொல்றது. நியமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதான அந்த கன்னிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் தான் உண்டு. டௌரியோ இதுவோ அதுவோலாம் எதிர்பார்க்கல. புருஷனுக்காக என்ன பண்ணணும்? பரிசுத்தமாய் காத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. புருஷனோடு கூட சேருகிற நாளுக்காக அவர் தன்னுடைய கற்பை காத்து கொண்டு இருக்க வேண்டும் என்பது பாத்தீங்கன்னா உலகத்தினுடைய நீதியாய் காணப்படுது. அதை வைத்து ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். என்னன்னா, நான் தான் உனக்கு மனம், உன்னுடைய ஆத்மாவுக்கு நான் மட்டும்தான் தேவன், நான் மட்டும்தான் கர்த்தர். உன்னுடைய ஆத்மா தொழுது கொள்ளுகிறதற்கு பாத்திரர் அவர் மட்டும்தான் என்று அவர் சொல்லுகிறார். அப்ப அவர் வரும் மட்டுமாக இந்த ஆத்மா யாருக்கு தான் காத்திருக்கணும்? அவரை மட்டுமே பற்றி கொண்டிருக்க வேண்டும், அவரை மட்டுமே தொழுது கொண்டிருக்க வேண்டும், அவரை மட்டும்தான் தெய்வமாய் வைத்திருக்க வேண்டும். பவுல் சொல்லி கொடுக்கிறாரு, கற்புள்ள கன்னியாக உங்களுடைய ஆத்துமாவை Christ என்னும் ஒரே புருஷனுக்கு நியமித்தபடியினாலே நான் தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்றார். அப்ப பிசாசு எங்க கையை வைப்பான்? நல்லா கவனிங்க. பிசாசு எங்க பிரச்சனை பண்ணுவானா, நம்மளுடைய ஆத்துமா Christ வை விட்டு விலகும்படியான சகல காரியங்களை அவன் செய்வானே ஒழிய வேற ஒண்ணும் அவனுக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஏன் என்று சொன்னால் நாம போக போகிறதான இடம் வேற, அந்த இடத்துக்கு நாம போகும் பொழுது அவர் நம்மளை பார்த்து உன்னை அறியேன் என்று சொன்னா அதை காட்டிலும் பெரியதான சக்சஸ் அவனுக்கு கிடையாது. அப்ப இந்த வசனம் சொல்லுகிறபடி என்ன பவுல் சொல்லி கொடுக்கிறார், வேதம் என்ன சொல்லி கொடுக்கிறதுனா, நமக்கு ஒரே ஒரு நாயகன், ஒரே ஒரு தேவன் தான் உண்டு. அவரை மட்டும்தான் ஆராதிக்கணும், அவரை மட்டும்தான் அது சார்ந்து கொள்ள வேண்டும். அதை விட்டு அது விலகும் பொழுது அது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கற்போடு கூட ஒரு மணவாட்டியாய் தன்னை காத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலையில கொண்டு போய் அது நிறுத்திவிடும். அப்ப பிசாசு சும்மா இருக்க மாட்டான்றது சத்தியம்.